வணக்கம். மூளை சுறுசுறுப்பாக இயங்க நாம் செய்ய வேண்டியவை, கடைபிடிக்க வேண்டியவை என்ன என்பதை பற்றி இப்பொழுது நாம் பார்க்கலாம். இயற்கையின் பெரிய அற்புதங்களில் ஒன்று மூளை. இது கணினி போல் செயல்பட்டு மனிதனின் ஒவ்வொரு செயலுக்கும் அடிப்படையாக விளங்குகிறது. எவ்வளவு தெளிவாக சிந்திக்க மூளை துணை புரிகிறதோ அவ்வளவு வியப்பூட்டும் வகையில் விஞ்ஞானிகளே குழப்பத்துக்கு உள்ளாக்கி விடுகிறது மூளை. அதன் செயல்பாடுகள் மிக நுண்ணியதாகவும் தெளிவாகவும் இருக்கின்றன. மிகச் சாதாரண மனிதர்கள் மூளையை இரண்டு சதவீதமே பயன்படுத்துகின்றனர். புத்திசாலிகள் என்று பாராட்டுபவர்கள் கூட ஐந்து சதவீத மூளையே பயன்படுத்துகிறார்கள். ஆய்வாளர்கள் ஏழு சதவீத மூளையும் விண்வெளி விஞ்ஞானிகள் பதினோரு சதவீத மூளையையும் பயன்படுத்துவதாக ஆய்வு கூறுகிறது. அப்படியானால் முழு அளவு மூளையின் செயல்பாடுகளை வியக்காமல் இருக்க முடியுமா? மற்ற விலங்கினங்களிலிருந்து நம்மை வித்தியாசப்படுத்தி அர்த்தமுள்ள இனமாக நிலைநிறுத்தி வருவதே இந்த மூளைதான். ஒரு நொடிக்குள் பல தூண்டல்களை எதிர்கொண்டு செயல்களை செய்ய துரிதமாக இயங்குவது மூளை. மனிதர்களில் கூட நாம் பிறரிலிருந்து வேறுபட்டு இருந்தால் அது மூளையின் பயன்படுத்தும் ஆற்றலில்தான் இருக்கிறது. எனவே நாம் துரிதமாக செயல்பட்டு வெற்றி பெற வேண்டுமானால் மூளையை நல்ல முறையில் பயன்படுத்த வேண்டும். அதற்கு மூளை எப்போதும் சுறுசுறுப்பாக செயல்பட வேண்டும். அந்த சுறுசுறுப்பை அதிகரிக்க இங்கே சில வழிகளை நாம் பார்ப்போம். மூளை சுறுசுறுப்பாக செயல்பட முதலில் அதிகாலையில் எழ வேண்டும். பின்பு நல்ல காற்றோட்டமான இடத்தில் அமர்ந்து சுமார் பதினைந்து நிமிடம் காற்றை உள்ளிழுத்து வெளியிட வேண்டும். மூச்சு பயிற்சி பெற்றவர்களிடம் பயிற்சி பெற்று செய்வது சிறந்த பலன் தரும். மேலும் ட்ரெட்மில்லில் ஓடுவது, ஜாக்கிங் செய்வது, ஓட்டம் போன்ற பயிற்சிகளை செய்தாலும் மூளையின் செயல்பாடுகள் விரைவுபடுத்தப்படும். இரண்டாவதாக சத்துள்ள சரிவிகித உணவுகளை உண்ண வேண்டும். குறிப்பாக முளைக்கட்டிய தானியங்கள், பச்சை காய்கறிகள், பழ வகைகளை அதிகம் சேர்த்து கொள்ள வேண்டும். அதே வேளையில் உணவு கட்டுப்பாடும் அவசியம். கண்ட கண்ட வேளைகளில் சாப்பிடுவதும் அளவை மீறி சாப்பிடுவதும் மூளையின் செயல்பாட்டில் தாக்கத்தை ஏற்படுத்தும். ஒழுங்கற்ற உணவு முறை மந்தத்தன்மையையும் சில வியாதிகளையும் ஏற்படுத்தும். உடல் பராமரிப்பில் அக்கறை செலுத்த வேண்டும். நோய்கள் தாக்காத வகையில் தேவையான விழிப்புணர்வுடன் சுத்தமாக இருக்க வேண்டும். நீரிழிவு, அதிக கொழுப்பு, உயர் இரத்த அழுத்தம் போன்ற வியாதிகள் மூளையின் செயல்பாடுகளை பாதிக்கக்கூடியவை. இவை அறிவுத்திறனை பாதித்து கவலைகளை அதிகரிக்கும். எனவே இவற்றை தவிர்க்க சிகரெட் மற்றும் புகை பழக்கங்களை கைவிட வேண்டும். மேலும் கொழுப்பு குறைந்த உணவுகளை சாப்பிட வேண்டும். அடுத்ததாக மூளை புத்துணர்ச்சியுடன் செயல்பட தேவையானது ஓய்வு. மூளைக்கு ஓய்வு என்பது தூக்கத்தில் தான் கிடைக்கிறது. எனவே வேலை வயதுக்கு தக்கபடி போதிய அளவு தூங்கி ஓய்வெடுங்கள். சரியான ஓய்வு இல்லாவிட்டால் மந்தத்தன்மை, சோர்வு ஏற்படுவதோடு சில வியாதிகள் தொற்றவும் வாய்ப்பு இருக்கிறது.
ஒரு நாளைக்கு இரண்டு முறை காப்பி அல்லது டீ குடிக்கலாம். இதில் உள்ள காபின் என்னும் ரசாயன பொருள் புத்துணர்ச்சியை தூண்டும் திறன் உடையது. குறிப்பாக மாலை நேர காப்பி மூளையின் செயல்பாட்டை அதிக அளவில் தூண்டுவதாக ஆய்வில் கண்டறிந்துள்ளனர். தினசரி நான்கு முறைக்கு மேல் டீ பருகுவதையும் தவிர்க்க வேண்டும். அதேபோல் மூளைக்கு புத்துணர்ச்சி ஊட்டும் உணவு மீன். இதிலுள்ள போட்டிக் ஆசிட், ஒமேகா த்ரீ ஆகியவை மூளை செயல்படும் விதத்தை துரிதப்படுத்துகிறது. எனவே உணவில் மீனையும் கூடுதலாக சேர்த்து கொள்ளலாம். மூளை சுறுசுறுப்பாக இருக்க வேண்டுமானால் கவலைகள் இருக்கக்கூடாது. மன அழுத்தம் தரும் விஷயங்களை தவிர்க்க வேண்டும். உடனடியாக மாற்று செயல்களில் ஈடுபடுவதன் மூலம் கவலையை திசை திருப்பி மீண்டும் புத்துணர்ச்சியாக செயல்பட முடியும். யோகா, உடற்பயிற்சி போன்றவற்றிலும் ஈடுபடலாம். அறிவுத்திறனை வளர்க்கும் போட்டிகளில் பங்கேற்று பழகுங்கள். நினைவுத்திறனை அதிகப்படுத்துவதற்காக மருந்து மாத்திரைகள் பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும். மேற்கண்ட வழிகளை நாம் பின்பற்றினால் மூளையில் சுறுசுறுப்பு ஏற்படும். வெற்றி கைகளை நீட்டி நம்மை தழுவிக்கொள்ளும். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.